ஹாய்ங்க, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான nungu sharbat எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு 5-6 நொங்க பட்டை எடுத்துகிட்டு மிக்சி சாரில் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு மேலே இது பட்டை எடுக்க முடியல, எடுத்தால் நொங்கு ரொம்ப வேஸ்ட் ஆச்சு, அதனால் அப்படியே விட்டாச்சுங்க. இது கூடயே ஒரு லெமன் சேர்த்திக்கலாங்க. லெமன் சேர்த்திட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்சி ஜாரில். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாதாம் பிசின் வந்து நான் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருந்தேங்க. 2 டேபிள் ஸ்பூன் தான் ஊற வச்சுருக்கேன். அது எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். ஊறி பாதாம் பிசின் எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் எடுத்து பாதாம் பிசின் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க, 2 ஸ்பூன். இது பாதாம் பிசின் எல்லாம் சேர்த்துறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது கூடயே சிவப்பு கலரில் நன்னாரி சர்பத் சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் சேர்த்திக்கங்க. இது கூடயே கொஞ்சமாக சப்சா சீடு வந்து நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. சப்சா சீடுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, திண்ணீர் பச்சை தலையோட விதை தாங்க. இது நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானதுங்க, ரொம்ப டேஸ்டானது வேறு. இதுக்கு இனிப்பு எதுவும் சேர்த்த வேண்டாங்க, நன்னாரி சர்பத்தில் இருக்க இனிப்பே போதுமானது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க நொங்க சேர்த்திக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது, ரிச்சாகவும் இருக்குங்க. இதுக்கு மேலேயே மறுபடியும் 2 ஸ்பூன் சப்சா சீடு சேர்த்திக்கலாம். இது கூடயே மறுபடியும் 2 ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்திக்கலாம். நான் எல்லோ கலர் நன்னாரி சர்பத் சேர்த்திருக்கேங்க. நீங்கள் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்கிறது சேர்த்திக்கிங்க. இது ஒரு ஸ்பூன் பக்கமாக சேர்த்திருக்கேங்க. இது கூடயே ஒரு பனானாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. மறுபடியும் மேலாப்பில் ரெட் கலரில் இருக்கிற நன்னாரி சர்பத்தை சேர்த்திக்கிறேங்க. இப்போ 5-6 கிரேப்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, சர்பத் ரெடி ஆயிருச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிலுக்கு இந்த மாதிரி கூலிங்காக இருக்கிறத சாப்பிடுங்க. அப்போ தான் நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த வெயிலுக்கு வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. Thank you.